வணக்கம், Sri pappathi amman jothidam. என்னடா வியூ பார்க்க போகிறோன்னா, ஜாதகப்படி யார் சொந்த தொழில் செய்யலாம், யார் சொந்த தொழில் செய்யக்கூடாது, அதற்கான ஜோதிட விதி என்ன, அதற்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது ஒருவர் வந்து சொந்த தொழில் செய்வதற்குன்னு ஒரு சில விதிகள் இருக்குது, அதெல்லாம் சொல்லி பார்ப்போம். முதல் விதி, அவன் ஜாதகத்தில் விதி 1, லக்னம் ப்ளஸ் லக்ன அதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். ஒருவர் சொந்த தொழில் செய்வதற்கு முதல் தகுதி என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அவன் ஜாதகத்தில் லக்கணமும் லக்கண அதிபதியும் வலிமையாக இருக்க வேண்டும். அதாவது லக்கண அதிபதி வந்து ஆட்சி உச்சம், ஆட்சி உச்சம், மூல திரிகோணம், கேந்திரம் சொல்லக்கூடிய 1 4 7 10 அல்லது திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய 1 5 9 இந்த ஸ்தானத்தில் இருக்கணும். லக்கணம் கெட்டு போகக்கூடாது, பாவங்கள் இருக்கக்கூடாது, சுபகங்கள் இருக்கலாம், சுபகங்கள் பார்க்கலாம். இது வந்து முதல் விதி. இரண்டாவது என்ன சொல்லி பார்க்கும்போது லக்கணத்துக்கு 10ஆம் இடமும் 10ஆம் இடத்து அதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். லக்கணத்திற்கு 10ஆம் வீடு அதன் அதிபதி. அதாவது லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல 6 8 12ஆம் இடத்து அதிபதிகள் இருக்கக்கூடாது. லக்கணத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதி போய் 6 8 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. லக்கணத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் கேந்திரம் அல்லது திரிகோண ஸ்தானத்தில் இருக்கலாம். அது லக்கணத்துக்கு 10ஆம் இடமும் 10ஆம் இடத்து அதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தோடு 6 8 12ஆம் இடத்து அதிபதிகள் தொடர்பு கொள்ளக்கூடாது. லக்கணத்துக்கு 10ஆம் வீட்டு அதிபதி போய் 6 8 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது தொழில் காரகரம் சொல்லி பார்க்கும்போது சனி அந்த ஜாதகத்தில் வலிமையாக இருக்க வேண்டும். காரகரமான சனி, காரக கிரகம். அடுத்து விதி 3 என்ன சொல்லி பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 2ஆம் இடமும் லக்கணத்துக்கு 11ஆம் இடமும் அதன் அதிபதிகளும் வலிமையாக இருக்க வேண்டும். லக்கணத்திற்கு 2ஆம் வீடான தனஸ்தானம், லக்கணத்திற்கு 11ஆம் வீடான லாபஸ்தானம். அதாவது விதி 3 நாம் சொல்லி பார்க்கும்போது லக்கணத்துக்கு 2ஆம் இடமும் 2ஆம் இடத்து அதிபதி வலிமையாக இருந்து லக்கணத்திற்கு 11ஆம் வீடும் 11ஆம் இடத்து அதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். இது வந்து மூன்றாவது விதி. கடைசியாக நான்காவது விதி நான் சொல்லி பார்க்கும்போது விதி 4, அவங்களுக்கு யோகமான தசை நடக்க வேண்டும். அதான் மெயினு, யோகமான திசை, யோகமான திசை. லக்கண யோக தசை நடக்கணும். 6, 8, 12ஆம் இடத்து அதிபதி தசை நடக்கக்கூடாது. அதாவது உங்கள் ஜாதகத்திலும் லக்கணமும் லக்கண அதிபதி வலிமையாக இருக்கும்போது நீங்களும் சொந்த தொழில் செய்யலாம். அதாவது லக்கணமும் லக்கண அதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். லக்கண அதிபதி வந்து ஆட்சி உச்சம் மூலத்தின் வலிமையோடு இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது லக்கணத்துக்கு 10ஆம் இடமும் 10ஆம் இடத்து அதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் வலிமையாக இருக்க வேண்டும். அதான் தனஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடமும் லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடம் 11ஆம் இடத்து அதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். அதுக்கடுத்து இறுதியாக உங்களுக்கு யோகமான தசாப்தி நடக்க வேண்டும். இந்த 4 விதிகளும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்போது நீங்களும் சொந்தமாக தொழில் செய்யலாம். அதாவது உங்கள் ஜாதகத்தில் லக்கணமும் லக்கண அதிபதி வலிமையாக இருந்து லக்கணத்துக்கு 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் வலிமையாக இருந்து லக்கணத்துக்கு 10ஆம் இடம் 10ஆம் இடத்து அதிபதி வலிமையாக இருந்து உங்களுக்கு யோகமான தசை நடக்கும்போது நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம். அதில் வெற்றி அடைவீங்க, நல்லா லாபம் இருக்கும். இந்த லக்கண அதிபதி கெட்டு போயிருந்து லக்கணத்துக்கு 10ஆம் இடமும் 10ஆம் இடத்து அதிபதி கெட்டு போயிருந்து லக்கணத்துக்கு 2ஆம் இடமும் 2ஆம் இடத்து அதிபதி கெட்டு போயிருந்து அல்லது 11ஆம் இடம் கெட்டு போயிருந்து நீங்கள் சொந்த தொழில் செய்யும் போது உங்களுக்கு தொழிலை வெற்றி பெற முடியாது, ஏகப்பட்ட நஷ்டம் கஷ்டங்கள் ஏற்படும். ஒரு உதாரணத்தை போட்டு பார்ப்போம், யார் சொந்த தொழில் செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். உதாரணத்துக்கு ரிஷப லக்னம் எடுத்துக்கலாம். இந்த ஜாதகத்தை பாருங்க, உதாரண ஜாதகம். லக்கணம், இந்த லக்கணம் சொல்லி பார்க்கும்போது ரிஷப லக்கணம். இந்த லக்கணத்தில் சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கார். லக்கணம் ப்ளஸ் லக்கணாதிபதி வலிமையாக இருக்குது. அதுக்கு அடுத்தது 2ஆம் இடத்துல புதன் ஆட்சி பலத்தில் இருக்கார். 2ஆம் வீடு வலிமையாக இருக்குது. அதுக்கு அடுத்தது 10ஆம் வீட்டில் சனி ஆட்சி பலத்தோடு இருக்கிறனால 10ஆம் வீடு வந்து வலிமையாக இருக்குது. 11ஆம் இடமான மீனத்தில் குரு பகவான் ஆட்சி பலத்தில் இருக்கிறனால 11ஆம் வீடும் வலிமையாக இருக்குது. இந்த ஜாதகத்தை பாருங்கள், லக்கணம் 2ஆம் இடம் 10ஆம் இடம் 11ஆம் இடம் வலிமையாக இருக்குது. இந்த ஜாதகருக்கு வந்து யோகமான தசைன்னு சொல்லக்கூடிய சுக்கிர தசை, சனி தசை, புதன் தசை, குரு தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இவர் சொந்த தொழில் செய்யலாம். அதில் வந்து நல்ல ஒரு வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.